சரி, அதை கொடுங்க, அதை குடிங்க பாருங்க.
காட்டி ஆறுமுகம் அவர்களுக்கு முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தின் சார்பில் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. பொருளாளர் வைகை பிரபா அவர்களுக்கு அவர்கள் சார்பில் சங்கத்தின் சார்பில் செயலாளர் பெற்றுக் கொள்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையினுடைய மாவட்ட அமைப்பாளர் எங்கள் பாசத்திற்குரிய அருமை சகோதரியாரை அன்போடு மேடை அழைக்கின்றோம். எங்கள் அருமை சகோதரி செந்தாமரை பாலு அவர்களுக்கு சங்கத்தின் சார்பில் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அருணா முருகேசன் அவர்களை மேடை அழைக்கின்றோம். வடக்கு மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் வணங்குதலுக்கு போற்றுதலுக்குரிய அன்பு சகோதரியார் செந்தாமரை பாலு அவர்களை வருக வருக என வரவேற்று அவரை மரியாதை செய்கின்ற வண்ணமாக எங்களது சங்கத்துடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் அருணா முருகேசன் அவர்கள்.
பல பல.
கைதட்டி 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 உற்சாகம் செய்த அன்புள்ளவங்களுக்கு கலைக்குழுவின் சார்பில் எங்கள் சங்கத்தின் சார்பிலே நன்றியையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு போங்க, மேல வாங்க.
இணை செயலாளர் மூகை சின்னப்பா அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கின்றார்கள். ஈஸ்வரன் அவர்கள் நாதஸ்வரம். இணை செயலாளர் சீனி கணேசன் அவர்கள் நாதஸ்வர கலைஞர் அஜித் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கின்றார். துணை செயலாளர் கலைச்சுடர்மணி மங்களாபுரம் எல் வடிவேல் அவர்கள் சஞ்சய் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கின்றார்கள். போடுங்க.
சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் தம்பி கவின்குமார் அவர்கள் என்னுடைய சஞ்சய் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி சிறப்பு செய்கிறார்கள்.
அடுத்து யாரு? திரு பம்பை உரிமை கருப்பையா அவர்களுக்கு கீபோர்டு ரங்கநாதன், எங்கள் செயற்குழு உறுப்பினர் திரு ரங்கநாதன் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை பொருத்தி சிறப்பு செய்வார்கள். எங்க தம்பி அடுத்தாரு தம்பி செல்வம் அவர்களுக்கு தம்பி பொன்மாரி, சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் தம்பி பொன்மாரி அவர்கள் பொன்னாடை பொருத்தி சிறப்பு. வேலைப்பளு காரணமாக வெளியே போயிடுவாங்க, ஆனால் செய்ய வேண்டிய உதவியை செஞ்சிருவாங்க. அந்த வகையில் இப்போ ஒரு சிறப்பு, நம்முடைய இந்த மண்ணிலே சமீபத்திலே மறைந்த மனிதநேய மாண்பாளர் அன்பு சகோதரர் திரு செந்தில் ஆவண்ணா செந்தில் அவர்களுடைய திருவுருவ படத்தினை திறந்து வைத்து மரியாதை செய்து இந்த மேடையை சிறப்பு செய்ய நம்முடைய பெரும் தொழிலதிபர் மரியாதைக்குரிய வாரி வழங்குகின்ற வள்ளல் அண்ணன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இப்பொழுது அந்த படத்திறப்பு விழாவை மிக சிறப்போடு உங்கள் மத்தியிலே நிகழ்த்திருக்கிறோம்.
அண்ணா கொஞ்சம் மறைக்காம அண்ணா. ஆமா எல்லாரும் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன காரணம்னா திறக்கலாம் திறக்கலாம். எங்கள் நாட்டுப்புற கலைஞர்களின் பாதுகாவலராக இருந்தவர் அன்பு சகோதரர் செந்தில் அவர்கள். நாட்டுப்புற கலைஞர்களின் பாதுகாவலராக தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு பேருதவி செய்தவராக இருந்தவர் ஆவணா செந்தில். அவருடைய படத்தை இந்த மேடையிலே மரியாதைக்குரிய நம்முடைய வாரி வழங்குகின்ற வள்ளல் அண்ணன் SR அவர்கள் திறந்து வைப்பதில் நாங்கள் எல்லோருமே பெருமை கொள்கிறோம்.
தமிழக நாட்டுப்புற மேடை கலைஞர்கள் சங்கத்தினுடைய இந்த 10ஆம் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்து எஸ்ஆர் அவர்களுக்கு எங்கள் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் ஆக்காட்டி ஆறுமுகம் அவர்கள் இப்பொழுது சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார். பத்மஸ்ரீ விருது பெற்ற அருமை ஐயா அவர்களுக்கு இப்பொழுது வேலு ஆசான் அவர்களுக்கு எங்களது கொடைவள்ளல் அருமை அண்ணன் எஸ்ஆர் அவர்கள்.
விருதுநகர் மாவட்டம் அழகாநல்லூரா? மன்னிக்கணும், அழகான மதுரைக்காரர். ஆமாம், ஜல்லிக்கட்டு. ஆமாம், எங்கள் அண்ணன் எல்லாருமே ஜல்லிக்கட்டு தான்.